Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை அரைச்சி செய்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. கத்திரிக்காய் குழம்பா வேண்டான்னு ஓடுறவங்க கூட இன்னொரு கரண்டி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 400 கிராம் அளவு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய கத்திரிக்காவாக இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காவாக இருந்ததுன்னா காம்பு மட்டும் கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணிக்கலாம். வீடியோவில் காமிக்கிற மாதிரி காம்பு பகுதியை ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் இந்த மாதிரி பாதி மட்டும் கட் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை திருப்பி வச்சு 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பூச்சி எதுவும் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காயை கட் பண்ணோன்னே தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க, அதில் போட்டுடுங்க. அப்போ தான் காய் வந்து கருக்காமல் இருக்கும். பெரிய கத்திரிக்காவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன கத்திரிக்காவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே நம்ம கட் பண்ண வச்சுருக்கிற கத்திரிக்காவெல்லாம் அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். எண்ணெயில் சேர்க்கும் போது கத்திரிக்காவை ஒரு காட்டன் கிளாத் வச்சுட்டு தொடச்சிருங்க. ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறதுனால எண்ணெயில் போடும்போது லைட்டாக மேலே தெறிக்கும். அதனால் லைட்டாக தொடச்சிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கணும். நல்லா ஒரு கோல்டன் கலரில் இருக்குல்ல. இந்த டைமில் காயை மட்டும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல் பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட தக்காளி பழம் வந்து 3 தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு வெந்தயம். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தக்காளி நல்லாவே ஆறி வந்துருச்சு. ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கே அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடாயை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது ரெண்டும் பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது மாதிரி இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு வெங்காயத்தோடு சேர்த்து மசாலாவை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா தீஞ்சிரும், குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கண்டிப்பாக வெங்காயம் வதங்கினோடனே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து கலரி விட்டுடலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வதக்கிட்டு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் அதை ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது கலர கலர பார்த்திங்கன்னா லைட்டாக லம்ஸ் லம்ஸாக ஒரு மாதிரி கொதி விடுற மாதிரி இருக்கும். இந்த டைமில் வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சப்பழ சைஸ் புளியை வந்து 300 ml அளவு தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. புளி கரைக்கும் போது தண்ணியோட அளவு ஜாஸ்தியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைம்லேயே சேர்த்துருங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி கொதிச்சு வரணும். எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த அளவு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தேங்காய் ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நம்ம வதக்கும் போதே முக்கால்வாசி அளவு வெந்து வந்திருக்கும். நீங்கள் கடைசியாக சேர்த்தா தான் காய் வந்து குழையாமலும் இருக்கும், நல்லா முழுசாகவும் இருக்கும். அதே நேரம் குழம்போட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு கொதி மட்டும் வரட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா திக்காக தான் இருக்குது. ஒரு கொதி வரும்போது இன்னுமே நல்லா வற்றி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே வற்றி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குல்ல. தேவைப்பட்டால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. காய் பாருங்கள், குழையாமல் நல்லா முழுசாக இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.